வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் இலை உதிர் காலம் என்கின்ற ஒரு தலைப்பினிலே ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். பொதுவாக நம்முடைய குடும்பத்திலே மூத்தவர்களை, வயதில் முதிர்ந்தவர்களை நல்லபடியாக வைத்து கவனித்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு படிப்படியாக இப்பொழுதுள்ள தலைமுறையினரிடம் குறைந்து கொண்டு வருகிறது. அவசர உலகத்திலும் அவசர வேலைகளினாலும் பெரியவர்களையும் மூத்தவர்களையும் வீட்டில் வைத்து பார்ப்பது அவர்கள் சுமையாக கருதுகிறார்கள். ஆனால் அப்படி எல்லாரும் அதுபோல நினைத்துவிடவும் முடியாது. அந்த உணர்வுகளை தாண்டி அன்பு, பாசம் என்கின்ற உணர்வுக்கு ஆட்பட்டு நன்றி மறவாதவர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது தொடர்புடைய ஒரு கதையாகவே இது அமைந்திருக்கிறது. இலை உதிர் காலம். நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நண்பர்களே. பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்து விட்டு வந்த பின்னும் கூட 3 நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். அவனுடைய மனைவி கோபமாக அவனிடம் எரிந்து விழுந்தாள். ஏன் இப்படி பயந்து சாகரிக்க என்று அவனுடைய மனைவி சத்யா அவனிடம் கோபமாக பேச, இல்லை சத்யா, இது அம்மாவுக்கு பெரிய ஷாக்காக இருக்கும். இதை பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், ஏதோ போனால் போது, அது என் டியூட்டி. ஆனால் மாமியாரோட மாமியாரெல்லாம் பார்த்துக்கணுங்கிறதெல்லாம் டூ மச், என்னாலெல்லாம் முடியாது என்று அவள் கோபமாக பேச அவன் ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக இருந்தான். அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்போவே சொன்னா தான் அவங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் கிடைக்கும். சைக்கலாஜிக்கலாக அது அவங்க மனசளவில் தயாராகவும் முடியும். கிழவி இப்போ கோயிலுக்கு போயிருக்குது, அதனால் இப்போவே போய் உங்கள் அம்மாட்ட போய் நீங்கள் சொல்கிறதுனா சொல்லிவிடுங்க, போங்க, சொல்கிறத செய்யுங்க என்று அவள் கோபமாக கூற மனைவியிடம் வழக்கம் போல் தலையசைத்தான் சதீஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்து கொண்டிருந்த அம்மா முன் சோஃபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் ஜானகி. அம்மா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். அம்மா, நான் பாட்டியோட பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு பண்ணியிருக்கேன், அட்வான்ஸாக கொஞ்சம் பணமும் கட்டிட்டேன். ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியுடன், என்னடா சொல்கிற நீ, என்ன சொல்கிறே என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரைக்கதவு அருகே நின்று கொண்டிருந்த சத்யாவை பார்த்தான் சதீஷ். அவள் தைரியமாக பேசுங்க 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 என்று சைகையில் அவனை பேசக்கூறி வற்புறுத்தினாள்.
கீழே விழுந்த புத்தகத்தை மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே சொன்னான் சதீஷ். அம்மா, இவ்வளோ வருஷமாக பாட்டியை நம்ம பார்த்துக்கிட்டோம், இனிமேயும் பார்த்துக்கிறது கஷ்டம்மா. பாட்டி நல்லா தானே இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்ன இருக்குது? அதில் என்னடா கஷ்டம் இருக்குது? அவன் பதில் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி. சதீஷ், என்னோட சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க எங்கள் வீட்டுக்கு கூட என்னை அனுப்பாமல் தானே பிரசவம் பார்த்தவங்கடா என் மாமியா. அதுக்காகத்தான் அப்பா செத்ததுக்கப்புறம் கூட அவங்கள வெளியில் அனுப்பாமல் நீயே இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டு இருந்தியேம்மா. உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு தங்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட விற்று கொடுத்தாலே அது உனக்கு ஞாபகம் இல்லையா என்றாள். அம்மா, அதுக்காகத்தான் மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் 1500 ரூபா பணம் கட்டுறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேம்மா. என்னுடைய கடமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேம்மா. நாம் இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே கொண்டு போய் அந்த ஆசிரமத்தில் சேர்க்கணுங்கிற? பாட்டிக்கு நாம் மட்டும் இல்லைம்மா, அத்தை கூட இருக்கா இல்லையா? வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே. யார் உங்கள் அத்தையை சொல்கிறியா? அவள் உங்களுக்கு ஒருவேளை சோறு கூட ஒழுங்காக போட மாட்டாளேடா. அம்மா, அது தெரிஞ்சு தான் முதியோர் இல்லத்தில் சேர்க்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். பொறுமையாயிரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி. பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு? ஏன் அவங்கள அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க? அப்பொழுது சதீஷ் தயக்கத்துடன் தங்களது அரைக்கதவை பார்த்தான். அப்பொழுது சத்யா அங்கே இல்லை, உள்ளே போயிருந்தாள். வேறு வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான். பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலம்மா. மகனை அருவருப்புடன் பார்த்தாள் ஜானகி. அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள். சதீஷ், நல்லா யோசனை பண்ணி பாருடா, நல்லா யோசிச்சுப்பார். எனக்கென்னவோ இது சரியில்லைன்னு தான் தோணுது. சரியில்லைடா. இல்லைம்மா, நாங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்த்துட்டோம்மா. மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பக்குவமாக நானே அவங்கள்ட்ட போய் சொல்லிடுறேம்மா. அப்பொழுது அதை கேட்டுவிட்டு ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தாள் ஜானகி. சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயையே நேரில் கண்டார். அதுபோல ஒரு மாமியாரை எங்குமே உலகத்தில் பார்க்க முடியாது. சூதுவாது என்றால் என்ன என்றே தெரியாத ஒரு அப்பாவி பெண் மாமியார். நேசிக்க மட்டுமே தெரியும் என்கின்ற குணம் கொண்ட விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்து பார்த்து கொண்டாள். ஜானகியின் நாத்தனார் கிரிஜா தன் தாயைப் போல் யதார்த்தமானவளாக இருக்கவில்லை. அவள் ஜானகியை பற்றி இல்லாததும் பொல்லாதும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி. அப்பொழுதெல்லாம் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது. மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணம் அங்கிருந்து மாயமாகி விட்டாள். பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாருமே இல்லை. நிராதரவாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாக உழைத்தனர். சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே அந்த மெஸ்ஸை நடத்தி கொண்டிருந்தாள். உனக்கு நான் பாரமாக இருக்கேனே ஜானகி என்று புலம்பினாள் விசாலம். சும்மா பாரம் கீரம்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. என்ன பிரசவத்துக்கு பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பலையே நீங்களே பிரசவம் பார்த்துக்கிட்டீங்க. அப்போது நீங்கள் என்ன பிரசவம் பார்க்குறமே நான் எனக்கு பாரமாக இருக்கும்னு நினச்சி பார்த்தீங்களா? இல்லையே. ஒரு பிரசவத்தை பார்த்ததை பற்றி நீ இன்னமும் பேசின்னு இருக்கே. என் பொண்ணுக்கு 3 பிரசவம் பார்த்தேன். பெற்று வளர்த்த தாயை இப்போ அவள் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா. விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாக தோன்றவே இல்லை. விசாலம் வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டும் பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பழங்கதைகள் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாய் உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி. சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் என்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தார்கள். அவன் பிஇ முடித்து ஒரு நல்ல ஒரு நிறுவனத்திலே வேலை கிடைத்த போது மெஸ்ஸை அவர்கள் மூடிவிட்டார்கள். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான ஒரு சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் கூறினார்கள். சதீஷுக்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது. அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் நல்ல ஒரு பெரிய பதவியில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் விசாலத்தை பிடிக்கவில்லை. வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாகவே இருந்தது. ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவு கூட பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்க விசாலத்தை நான்சென்ஸ், பெரிய நியூசன்ஸ் என்று அவள் கணவரிடம் சொல்லாத நாளே கிடையாது. ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி. அம்மா, அவங்க காலத்தில் அவங்க வேணுங்கிற அளவுக்கு எக்கச்சக்கமாக வேலை செஞ்சுருக்காங்க. இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன். இந்த வயசான காலத்தில் அவங்கக்கிட்ட நாம் வேலை வாங்கக்கூடாதுமா. அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதை தவிர்த்தாள் சத்யா. அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீதியில் இருந்த லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை. அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. தனக்கு பிடிக்காத எல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அடித்தாற்போல் சொல்லத் துவங்கினாள். விசாலம் சப்தமாய் பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது, லக்ஷ்மி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின. சத்யா இருக்கும் பொழுது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தாள் விசாலம். ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ கொஞ்சம் கூட குறையவே இல்லை. விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் கூட ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தன. ஏதோ ஒரு கைதியைப் போல் அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது. இன்று சதீஷ் திடீரென்று முதியோர் இல்லம் தொடர்புடைய ஒரு குண்டை தூக்கி போடுகிறான். பிடிக்கவில்லை என்று வெற்றுக்காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை அவர்களால் எப்படி உதறித்தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு கொஞ்சம் கூட விளங்கவே இல்லை. கோவிலிலிருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது 10 வயது கூடியது போல தளர்ந்து போயிருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரமை பிடித்தது போல் உட்கார்ந்திருந்தாள் விசாலம். பின்பு மருமகளிடம் சொன்னாள், பரவாயில்லே பரவாயில்லேம்மா, அவன் என்ன ஒன்றும் நடுத்தரில் விட்டுடலையே, பணம் கொடுத்து ஒரு இடத்துல தங்கத்தானே வைக்கிறான். என்ன பிரச்சனைன்னா, நான் இத்தனை நாள் உன்னோட நிழல்லே இருந்துட்டேனா ஜானு, உன்னை விட்டுட்டு பிரியறதுன்னா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. கண்களில் பெருகிய நீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக் கொண்டாள் ஜானகி. அன்றிரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை. முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள்.
மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்புதான் வீட்டுக்கு வந்தாள். ஏண்டி ஜானு, என்னடி இவ்வளோ நேரம் எங்கடி போயிட்டே? நான் என்னென்னமோ நினச்சி பயந்தே போயிட்டேன்டி என்று விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் எதுவும் சொல்லவில்லை. அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையும் சூட்கேசுகளில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விசாலம் திகைப்புடன் பார்த்தாள். என்னடி இது, என்னோட துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கிறது சரிதான், உன்னோடதெல்லாம் ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிறே? அத்தை, உங்களை விட்டுட்டு நான் எப்படி அத்தை தனியாக இருப்பேன்? சாப்பிட்டாக்கா எனக்கு தொண்டையில் சோறு இறங்குமா? அதனால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கேருந்து போகிறோம் அத்தை. ஐயோ, என்னடி சொல்கிற ஜானு, நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரப்போறியா? இல்லை அத்தை, இல்லை, நாம் முதியோர் இல்லத்துக்கு போக போகிறதில்ல. நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போகிறேன். நாம் ரெண்டு பேரும் நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம். விசாலம் அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின் அவள் கண்கள் கலங்க சொன்னாள். ஜானு, ஜானு, ராஜா திரி, வேணாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனம்லாம் பண்ணிடாதடி. நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி, கொஞ்ச நாளில் செத்து போயிடுவேன். என்னை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாதேம்மா. என்னோட அந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுத்துடாதடி. இனிமேல்லாம் உன்னால் வேலை பார்க்க முடியாது, உனக்கும் வயசாகிடுத்து இல்லையோ. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கே நான் 7 ஜென்மத்துக்கும் உன் கால் செருப்பாக இருந்து உன் கூட கடனை தீர்க்கணும்டி. அப்போ கூட அந்த கடன் தீராதடி என்று கூறிய மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள். அத்தை, உங்களுக்காக நான் அந்த முடிவெடுத்தேன்னு யார் சொன்னது? அத்தை, எனக்கு இப்போவும் உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்குது, அதனால தான் என்னை கூட இவங்க வச்சுருக்காங்க. ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சு போயிடுவேன், உடம்பு தளர்ந்து போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, எனக்கும் முதியோர் இல்லம் தான் போக வேண்டியிருக்கும். அது புரியறதோ? அதை புரிஞ்சு இப்போ நான் முழிச்சுக்கிட்டேன். அதான் இந்த முடிவு. நல்ல வேலையா அந்த மெஸ் வீடு இப்போ காலியாக தான் இருக்குது. நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே சொன்னோன்னே சந்தோஷமாக அந்த காலேஜில் உள்ள வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. அத்தை, நமக்கு பெரிய செலவு ஒன்றும் இல்லை அத்தை. உடுக்கிறதுக்கு துணி, இருக்கிறதுக்கு ஒரு கூரை, வயத்துக்கு சோறு, இதை தவிர நமக்கு வேறு என்ன வேணும் சொல்லுங்கோ. மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன். என் கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டி வந்தால் கூட என் சொந்த காசில் போய் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டான்டி ஜானு, அவன் நல்லவண்டி.
அத்தை சுயமாக முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அத்தை. தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை வெறித்து பார்த்தாள் விசாலம். அத்தை, எல்லாத்துக்கும் மேலே நம்ம வீட்டில் சுதந்திரமாக இருக்கலாம். நீங்கள் சத்தமாக பேசலாம், வெத்தலை பாக்கு போடலாம், லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம். யாரும் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, உத்தரவு போட முடியாது. மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டிக்கொண்டு நிறைய நேரம் அழுதாள் விசாலம். அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இருக்கவில்லை. மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் ஜானகி. அதை கேட்டதும் அவன் எரிமலையாக வெடித்தான். அம்மா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? உனக்கு என்ன இப்போ வேலை பார்க்குற வயசா உனக்கு? நான் என்ன இங்கே மட்டும் சும்மாவா உட்காந்துருக்கேன்? அம்மா, நான் முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேம்மா. தங்கள் சூட்கேஸ்களை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் ஜானகி. ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, அது வீணாக போகாது, அதை அப்படியே வச்சுக்க சொல்லு. 30 வருஷம் கழித்து நீங்கள் போகிறப்போ அது நிச்சயமாக உபயோகப்படும். அம்மா, நீ திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி? நான் வேலைக்கு வேறு ஆள் கூட ஏற்பாடு பண்ணல என்றாள் சத்யா. இப்பொழுது ஜானகி எந்த பதிலும் கூறவில்லை. அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்களாய் பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி என்பதோடு அந்த கதை நிறைவு பெறுகிறது. இந்த கதையினை ஒரு இடத்திலே படிக்கும் பொழுது மிகவும் மனது நெகிழ்ந்த காரணத்தினால் அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். திரு.என்.கணேசன் என்பவர் இந்த கதையை மிக அழகாக எழுதியிருக்கிறார். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.